ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பூலாம்பாறை மிருகாஸ்பத்திரி, அதாவது தமிழில் வந்து கால்நடை மருந்தகம் வாளையார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எங்கள் ஊரில் தான் இருக்குது. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்க போகிறோம். For night veterinary doctor service call one nine six two அப்படின்னு போட்டிருக்காங்க. இதாங்க ஹாஸ்பிட்டல். இதோட டைமிங்ஸ் பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து எழுதியிருக்கும் புதுச்சேரி ஊராட்சி கால்நடை மருந்தகம் வாளையார். ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து மத்தியானம் பதினோரு மணி வரைக்கும், அதுக்கப்புறம் ஈவினிங் ரெண்டு மணிலேருந்து மூணு மணி மட்டும். ஹாலிடேஸ் வந்து மார்னிங் ஹோம் ஹாலிடேஸ் மார்னிங் ஒன்பது மணிலேருந்து ஒரு மணி வரை இருக்குங்க. சண்டே மார்னிங் சண்டே லீவுன்னு நினைக்கிறேன், ஹாலிடேஸில் வந்துடும். மார்னிங் பார்த்திங்கன்னா இதில் வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் ஊரில் இருக்கிற மாட்டாஸ்பத்திரி. இந்த பூனை டாகெல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா இங்கே தான் கொண்டு வந்து ஊசியெல்லாம் போடுவோம். இதுவே தான் பூலாம்பாறை வெட்டினரி ஹாஸ்பிட்டல். இது வந்து ரொம்ப வருஷமாகவே இருக்குது. இங்கே நிறையா மாடுக்கு ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. எங்கள் நாய்க்குட்டி கூட இங்கே தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். நாய்க்குட்டிக்கு இருக்க உடம்பு சரியில்லாமல் இருந்த டைமில் கூட இங்கே நல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்.